ஹை கைஸ், ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூல் மாவட்டம் செங்கோட்டம் பகுதியை சேர்ந்தவர் தான் புட்டா ராமு. அவருக்கு வயசு 36 ஆகுது. ஒரு கட்சியிலையும் இருக்கிறாரு, அதே சமயத்தில் சைடில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் பண்ணிட்டு வராரு. இவர் அப்துல் கலாம் அறக்கட்டளை மூலயமா சமூக சேவையும் பண்றாரு. அதே சமயத்தில் சூதாட்டமும் நடத்திட்டு வராரு. கடைசியா புட்டா ராமு எம்பி தேர்தலில் நிக்கலாம் அப்படின்னுட்டு மனுவும் கொடுத்திருக்கிறாரு. ஸோ மனு கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த நாள் அவருடைய அடுக்குமாடி வீட்டில் புட்டா ராமு இறந்து கிடக்கிறாரு. ஸோ என்னதான் ஆச்சு புட்டா ராமுக்கும் யாராச்சும் மர்டர் பண்ணிருப்பாங்களா? ஸோ எதுக்காக மர்டர் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆந்திர பிரதேச மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டம் ரவுலப்பாலம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்ததான ஹிமாம்பி வயசு 40 ஆகுது. அவங்க பொண்ணு நசிமா வயசு 19. ஸோ இந்த ஹிமாம்பியோட ஹஸ்பண்ட் பிரிஞ்சது போனதுனால தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத்தில் இந்த ஹிமாம்பியும் அவங்க பொண்ணும் ஒரு வாடகை வீடு எடுத்து அங்கே குடி போகிறாங்க. அங்கே போயிட்டு இந்த ஹிமாம்பியும் அவங்க பொண்ணோட வாழ்க்கையும் நார்மலாக தான் ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டு இருக்குது. அந்த வாடகை வீட்டு ஓனர் ஒரு போலீஸ்காரராக இருக்கிறாரு. ஸோ அந்த போலீஸ்காரருக்கும் ஹிமாம்பிக்கும் ஒரு நல்ல உறவு ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ அந்த உறவே தகாத உறவுல போய் முடிய ஆரம்பிக்குது. அந்த வீட்டு ஓனர் போலீஸ்காரரே ஹிமாம்பி குடியிருக்கிறதான அந்த வீட்டை ஹிமாம்பி பேர்லேயே எழுதி கொடுத்துட்றாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த புட்டா ராமு இந்த ஸ்டோரியில என்டர் ஆகுறாரு. ஸோ புட்டாராமு கட்சியில் இருக்கவும் செய்கிறாரு. ஸோ அதே டைமில் சூதாட்டமும் நடத்திட்டு வராரு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் எப்படியோ ஹிமாம்பிக்கும் புட்டாராமுக்கும் ஒரு பழக்கம் ஏற்பட ஆரம்பிக்குது. இந்த புட்டாராமுக்கும் ஹிமாம்பி மேலே எந்த அட்ராக்ஷனும் இல்லை. ஆனால் அவங்க பொண்ணு நசிமா மேலே புட்டாராமுக்கும் அட்ராக்ஷன் வர ஆரம்பிக்குது. ஸோ இவர் ஒரு கட்டத்தில் நேராகவே ஹிமாம்பி கிட்ட கேட்குறாரு, ஸோ உங்கள் பொண்ணை எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்ட்டு புட்டாராம கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ கடுப்பான ஹிமாம்பி இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் புட்டாராமு எப்படியாச்சும் ஹிமாம்பியோட பொண்ணு நசிமாவை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு நிறைய டைம் ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் ரொம்பவும் கடுப்பான ஹிமாம்பி எப்படியாச்சும் புட்டாராமு கொலை பண்ணணும் அப்படின்ட்டு பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவர் சூதாட்டம் நடத்தி வந்தார் இல்லையா? ஸோ அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ணி அவங்க கூடயே சும்மா அப்படி பேசுகிற மாதிரி இவங்க டெய்லியும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வினோத் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ அவருக்கு வயசு 20 ஆகுது. வினோத்துக்கும் நசிமாவுக்கும் பழக்கம் ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ அந்த பழக்கம் காதலில் போய் முடிய ஆரம்பிக்குது. ஸோ ஹிமாம்பி வினோத் கிட்ட போயிட்டு, உனக்கு நசிமா வேணும்னா அதுக்கு தடையா இருக்கிறதான புட்டாராமு வந்து நம்ம கொலை செய்யணும், இல்லைன்னா வந்து புட்டாராமு நசீமாவை எப்படியே அடைஞ்சே தீருவேன் அப்படின்ட்டு சுத்திட்டு இருக்கிறாரு. இதுக்கு இடையில இருக்கிறதான புட்டாராமு நம்ம கொலை பண்ணணும் அப்படின்னுட்டு வினோத் கிட்ட சொன்ன உடனே, ஸோ காதலுக்காக எதை வேணா செய்யணும் அப்படின்னுட்டு வினோத் அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் எல்லாத்தையும் கேதர் பண்ணி பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அம்மா பொண்ணும் வினோத்தும் அவங்க வினோத்தோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து பிளான் போடுறாங்க, எப்படியாச்சும் வந்து புட்டராமு கொலை பண்ணணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. கடைசியா நசிமா புட்டாராமுக்கு கால் பண்றாங்க. ஸோ புட்டாராமு ஃபோன் எடுத்து பார்க்கும்போது நசிமா கால் பண்றாங்க அப்படின்ட்டு ரொம்பவும் குஷியாகி பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ நசிமா, நீங்க வந்து நான் ஒரு சொல்ற இடத்துக்கு வாங்க அப்படின்னு புட்டாராமு போன்ல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க நசிமா. ஸோ புட்டாராமு உடனே கிளம்பி வராரு. அந்த இடத்துல அம்மா பொண்ணு ஹிமாம்பி நசிமா அப்புறம் வினோத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து கத்தியில சரமாரியா புட்டராமு கொலை பண்ணிடுறாங்க. ஸோ போலீஸ் லாஸ்டா புட்டாராமோட காலை சர்ச் பண்ணி பார்க்கும்போது கடைசி கால் வந்து ஹிமாம்பியோட பொண்ணு நசிமா கிட்ட இருந்து தான் போயிருக்கு. அப்போ டோட்டலாக கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ அம்மா பொண்ணு ஹிமாம்பியும் நசீமா அப்புறம் வினோத் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் இந்த புட்டா ராமுவை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு போலீஸுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அம்மா பொண்ணு ஹிமாம்பி, நசீமா அப்புறம் வினோத் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுறாங்க. ஸோ இந்த கேஸ் இப்படி தான் முடியுது.